ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கடவுளை வழிபடுவதற்கு தலையாயிருப்பது, முதன்மையாயிருப்பது ஆராதனை. கடந்த சில நாட்களாக நாம் ஆராதனை குறித்து தியானித்து சிந்தித்து வருகின்றோம். இந்த நாளிலும் இந்த வழிபாட்டின், இந்த ஆராதனையின் மறைபொருட்களை நாம் சற்று தியானித்து பார்ப்போம். Secret of worship. இதை நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவருக்கு நான் எப்படி ஆராதனை செய்வது, அவரை எப்படி வழிபடுவது என்ற ஒரு சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கின்றார். முதலிலே விண்ணகத்திலே கேருபீன்கள், நான்கு உயிரினங்களின் ஆராதனையை நாம் பார்க்கின்றோம். எசாயா ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவருக்கு மேல், ஆண்டவருக்கு மேல் சேராஃபீன்கள் சூழ்ந்து நின்றனர். ஒவ்வொருவருக்கும் ஆறு இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் இரண்டு இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டனர். இரண்டு இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தனர். மற்ற இரண்டால் பறந்தனர். அவர்களுள் ஒவ்வொருவரும் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார்கள். கூறியவரின் குரல் ஒலியால் வாயிலின் நிலைகள், அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. பிரியமானவர்களே, இதுதான் ஆராதனை. நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? சேராஃபீன்கள் தங்களை மறைத்து கொள்கிறார்கள். தங்களுடைய நிறை அழகை, தங்களுடைய வல்லமையை அவர்கள் கடவுளுக்கு முன்பாக தங்களை முழுமையாக அவர்கள் மூடி மறைத்து கொள்கிறார்கள். நாம் எவ்வளவுதான் மேன்மை உள்ளவர்களாக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் எந்த விதத்திலே நம்மை தாழ்த்தி கொண்டு நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது விண்ணகத்திலே இருபத்தி நான்கு மூப்பர்கள், twenty four elders fell down before the lamb. ஓ, கடவுளுக்கு, ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக அவர்கள் தெண்டனிட்டு விழுகிறார்கள், விழுந்து வணங்குகிறார்கள். திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
அந்த நான்கு உயிர்களும் ஆமேன் என்று சொல்லி மூப்பர்கள் விழுந்து வணங்கினார்கள். இந்த மூப்பர்களை பற்றி ஆண்டவருக்கு சித்தமானால் பின்வரும் நாட்களிலே நாம் இதை குறித்து தியானிப்போம். இவர்கள் யார், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று வேதத்திலே அநேக இவர்களை குறித்த மறைப்பொருட்கள் இருக்கிறது. பாருங்கள், விண்ணகத்திலேயே பெரியவர்கள் மூப்பர்கள் என்று கருதப்படுகின்ற இவர்களே இயேசுவுக்கு முன், ஆட்டுக்குட்டிக்கு முன் விழுந்து வணங்கினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இன்று நம்முடைய இறை வணக்கம் எப்படிப்பட்டதாயிருக்கிறது? ஆலயத்திற்குள் சென்ற உடனே நாம் நெற்றி தரையில் பட விழுந்து அவரை நாம் வணங்குகிறோமா? அநேக நேரங்களிலே நாம் அசட்டைத்தனமாக ஆலயத்திற்குள் செல்லுவதும், ஒரு முழங்கால் படியிட்டு ஆண்டவரை ஆராதிப்பதும் இல்லை, ஆரா ஆண்டவரை துதிப்பதும் இல்லை. நாம் அப்படியே நாம் அமர்ந்து கொள்கிறவர்கள் நிலையிலே நாம் சென்று விடுகிறோம். ஆராதனை நடக்கும் இடத்திற்கு சென்றாலும் எவ்வளவு அசட்டைத்தனமாய் நாம் இருந்திருக்கின்றோம். ஆராதனை செய்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து வேடிக்கை பார்த்து ஏளனம் செய்து கொண்டிருந்திருக்கிறோம். ஆராதனை நேரத்திலே நம்முடைய செயல்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கிற விதங்களை சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நாம் நடந்து கொள்கிற விதங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் சிந்தித்து தியானிப்போம். நாம் ஆராதிக்கிற கடவுள் உயிர் உள்ளவர் என்று உணர்ந்து முழு உள்ளத்தோடு முழு மனதோடு அவருக்கு நாம் ஆராதனை செய்வோம். மூன்றாவது பாருங்கள், விண்ணுலகிலே ஆயிரம் ஆயிரமான ஆயிரம் ஆயிரமான கோடிக்கணக்கான வானதூதர்கள் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். Many angels round about the throne. ஓ அவங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸாக, அதாவது குறைவே இல்லை, கொஞ்சம் கூட அவர்களுக்கு ஓய்வில்லை. அதாவது இரவும் பகலும் இரவும் பகலும். திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாவது வசனத்தையும், ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தையும், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது. திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு, ஏழாம் அதிகாரம் பதினொன்று, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பதை நீங்கள் வாசித்து பாருங்கள். விண்ணகத்திலே எப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கிறது என்று. தொடர்ந்து திருவெளிப்பாடு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே அவர் சொல்கிறார், நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அரியணையையும் உயிரினங்களையும் மூப்பர்களும் சுற்றி நின்ற கோடான கோடி வானதூதர்களின் குரலை கேட்டேன்.
யோவான் பார்த்து கொண்டு நிற்கிறார். அவர் வேடிக்கை பார்க்கவில்லை, ஏளனமாய் பார்க்கவில்லை, அசட்டையாய் நின்று பார்க்கவில்லை. அவர் அச்சத்தோடு கூட விண்ணுலகிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறதை யோவான் பார்க்கின்றார், கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கு அரியணை, ஆண்டவருடைய அரியணை இருக்கிறது. ஆண்டவர் அமர்ந்திருக்கிறார். அவருடைய அரியணை சுற்றிலுமாக உயிர உயிர்கள் இருக்கிறது, மூப்பர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்கள்? வானதூதர்கள் அவர்களை சூழ்ந்து கோடான கோடி வானதூதர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவரை உரத்த குரல் குரலோடு சத்தத்தோடு கூட எதையோ அவர்கள் சொல்லுவதை இவர் கவனித்து கேட்கின்றார். ஆராதனை தலத்திலே நிற்கின்ற கோடான கோடி வானதூதர்கள் ஒரே உள்ளத்தோடு ஒன்றாக கூடி ஆண்டவரை அவருடைய மகிமையை போற்றி பாடிக்கொண்டிருக்கிறதை யோவான் பார்க்கின்றார், கேட்கின்றார். அவர்கள் என்ன அப்படி பாடினார்கள்? உரத்த குரலிலே என்ன பாடிக்கொண்டிருந்தார்கள்? பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது என்று அவர்கள் உரத்த குரலில் பாடிக்கொண்டிருந்தார்கள். இதுதான் ஆவியிலும் உண்மையிலும் இறைவனை அவருடைய உண்மை இயல்புக்கு ஏற்ப செய்யும் ஒரு வழிபாடு. இப்படிப்பட்ட வழிபாட்டை தான் ஆண்டவர் விரும்புகிறவராக இருக்கின்றார். நம்முடைய ஆராதனை முறைகள் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதா இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆராதனை ஆராதிக்கின்ற தூதர்களிடத்திலே ஒரு மன ஒற்றுமை இருந்தது. இந்த ஒரு மன ஒற்றுமை உள்ளவர்களாய் நாம் கூடுகிறோமா? எத்தனை பிளவுபட்ட உள்ளத்துடன் ஆண்டவருடைய சமூகத்திற்கு முன்பாக நாம் வருகின்றோம். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பெரியவன், சிறியவன் என்று நம் அருகில் நம்மோடு கூட ஆண்டவரை ஆராதிக்க வந்த சகோதர சகோதரிகளின் மீது அவர்கள் நம்முடைய உள்ளத்திலே எத்தனை கசப்புகள், மன்னிக்காத இருதயத்தோடு வெறுப்போடு ஆண்டவருடைய சமூகத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம், வந்து கொண்டிருக்கின்றோம். இந்நிலையில் நாம் எவ்வாறு விண்ணுலகில் உள்ள சேராஃபின்கள், மூப்பர்கள், வானதூதர்கள் போன்ற ஆண்டவரை ஆராதிக்க கூடிய ஒரு சமூகத்திலே நாம் நுழைய முடியும், ஆராதனை செய்ய முடியும்? ஆராதனை என்ற போர்வையில் எத்தனை வெளிவேடங்கள் நமக்குள் மறைந்திருக்கிறதை நாம் நம்மையே நாம் சோதித்து பார்ப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆராதனை நிலைகள் கடவுளுக்கு உகந்ததாய் அவருக்கு பிரியமுள்ளதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
சுயமாய் பேசுகிறவன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவருடைய மகிமையை தேடுகிறவன் உண்மையுள்ளவன் என்று இயேசு கூறுகிறார். எனவே கடவுளின் மகிமையை, கடவுளுடைய மகிமையை நான் திருடக்கூடாது, கடவுளை மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவருடைய மகிமையை சிறிதளவேனும் திருடி கொள்ளாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழும் கடவுளின் கைகளிலே அகப்படுவது அஞ்சத்தக்கது அல்லவா என்று எபிரேயர் பத்து மூன்றாவது வசனத்திலே கூறுகிறார். ஆதலால் அசைக்க முடியாத அரசை பெற்று கொண்டிருக்கிற நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க இருப்போம். நன்றி உணர்வோடும் இறைப்பற்றோடும் அச்சத்தோடும் கடவுளுக்கு உகந்த முறையில் அவருக்கு வழிபாடு செய்வோம் என்று எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது. ஏனெனில் நம்முடைய ஆண்டவர் அழிக்கும் நெருப்பை போன்றவர். அவரிடத்திலே விளையாட்டுத்தனமாக நான் அவரை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே நுழைந்து அவருடைய கோபத்திற்கு நாம் ஆளாகாதபடிக்கு நாம் கவனமாயிருப்போம். தொடர்ந்து நாளைய தினம் பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் மக்கள் எப்படி திருச்சட்டத்தின்படி ஆண்டவரை வழிபட்டார்கள் என்பதை குறித்த மறைபொருட்களையும் வசனங்களையும் நாம் தியானிப்போம். ஆண்டவர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலுமாய் கூட நாங்கள் உம்மை துதிக்க ஆராதிக்க எங்களை நீர் ஒன்றுபடுத்தினதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். துதிக்கும் கனத்திற்கும் உரியவரே, விண்ணக சமூகம் ஓய்வில்லாமல் உம்மை ஆராதிக்கின்றனர். மண்ணுலகிலும் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் இந்த நல்ல காலை வேளையிலே உம்மை ஆராதித்து கொண்டிருக்கின்றனர். அவர்களோடு சேர்ந்து நாங்களும் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகின்றோம். எங்களுடைய ஆராதனை எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்பி இந்த காலை வேளையிலே எங்களுக்கு கொடுத்த உம்முடைய தேவ ஆலோசனைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் நிறைவாய் ஆசிர்வதிப்பீராக. தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.